உங்கள் ஸ்கின்னை நினச்சி கவலைப்படுறீங்களா? உங்கள் ஃபேஸ் எப்போவுமே டல்லாக இருக்கா? பிம்பிள்ஸ், பிளாக் மார்க்ஸ், வெயிலில் வர கொப்பளம், வியர்க்குரு இருக்கா? இச்சிங், ஆயில் வடிஞ்சு டல்லாக இருக்கீங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான், தக்ஸி ஸ்கின் கேர் பவுடர். உங்கள் ஸ்கின்னை எப்போவுமே ஹெல்த்தியாக க்ளோயிங்காக மாற்றணுன்னா தக்ஸி ஸ்கின் கேர் பவுடர் யூஸ் பண்ணுங்கள். இருபத்தி ஏழு வகையான மூலிகை கலந்துருக்கு. ஒன் மந்த் பேபிலேருந்து எல்லா லேடிஸும் யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேஸ் வந்து வறண்டு இருந்தாலும் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து மில்க்கு இல்லைன்னா பன்னீர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷத்துக்கு ஃபேஸ்க்கு போட்டுக்கலாம். இல்லையா போட்டு குளிக்கிறதுனா கூட நீங்கள் குளிச்சிக்கலாம். இது வந்து வெயில் காலத்துலேருந்து வர வியர்க்குறது வந்து ஸ்மெல்லே வராமல் பார்த்துக்கும். இந்த பவுட்ரு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பிரைட்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு இந்த பவுட்ரு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இருக்க நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம்.